1.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்களை பற்றி கொஞ்சம் அறிமுகப்படுத்துங்க.
பேர் ராமஜோதி சார். நான் பாண்டிச்சேரி. நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறேன்.
ம்.
எனக்கு ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தது, தோல் வியாதி.
தோல் வியாதி. ம்.
இந்த தோல் வியாதி பார்த்தீங்கன்னா எப்படி எப்படி அந்த மாதிரி பிரச்சனைகள் கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டில் தூங்க முடியாது சார்.
ம்.
படுத்தா உடம்பு அப்படியே முள்ளு குத்துற மாதிரி இருக்கும்.
ம்.
புரண்டு கூட படுக்க முடியாது. உடம்பு ஃபுல்லாக காயமாக இருக்கும். அரிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம்.
நான் வச்சு கை வச்சியோ இல்லை ஏதாவது வச்சு சில நேரங்களில் சொரிஞ்சா ரத்தம் ரத்தமாக வரும், செதில் செதிலாக வரும்.
சொரிஞ்சா ஓகே ஓகே.
என்னால் கையால் வச்சு சொரிய முடியாதுன்றதுனால சீப்பு எடுத்து கூட சில நேரத்தில் நான் வந்து பண்ணிப்பேன்.
ம்.
ஸோ வீட்டில் இருக்கிற ஒய்ஃபு பசங்க எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுத்தது.
ம்.
நான் 10 வருஷமாக நிறைய ப்ராடக்டை வந்து எடுத்துக்கிட்டேன். ப்ராடக்ட்னா மருத்துவம், எந்தெந்த மருத்துவம் எல்லா மருந்துகளையும் நான் சாப்பிட்ருக்கேன். அந்த மருந்து எனக்கு வந்து முழுமையான தீர்வு தரல.
ம்.
இந்த மாதிரி ஒரு மனக்கசப்பான சுச்சுவேஷனில் நான் இருக்கும்போது தான்
மற்ற கம்பெனியில் சப்ளிமெண்ட்ஸும் சாப்பிட்ருக்கீங்க.
நிறைய சப்ளிமெண்ட் எடுத்திருக்கேன், மருந்து எடுத்திருக்கிறேன், அலோபதி எடுத்துருக்கிறேன், ஆயுர்வேத மாத்திரைகள் எடுத்திருக்கிறேன்.
ம்.
எதுவுமே எனக்கு பூரண குணத்தை வந்து தரல சார்.
அதனால தான் இதை கொடுக்கும்போது நிறைய கேள்வி கேட்டிருக்கீங்க.
ஆமாம் சார். இந்த அஸ்டோனியா ஒன்றுன்னு ஒரு ப்ராடக்ட் சம்மந்தமாக மிஸ்டர் சிவராஜ் குணபாண்டியன் சார் வந்து என்னை அப்ரோச் பண்ணி, அது பார்த்தீங்கன்னா இது வந்து SPD juice sir.
என்ன ப்ராடக்ட் கொடுத்தாங்க? SPD juice கொடுத்தாங்க.
ஆமாம். அதுக்கு அடுத்தது ஏவிபிடி ஜூஸ் கொடுத்தாங்க.
ஏவிபிடி ஜூஸ். ம்.
அதுக்கப்புறம் லிவர் ஒன்.
லிவர் ஒன். ம்.
இதை நான் சாப்பிட்டு மூணுமே சாப்பிட்டுன்னு இருந்தேன்.
ஆ.
ஆனாலும் எனக்கு வந்து அவ்வளோவா குறையில.
ஆ.
அதன் பிறகு இதை வந்து விவேக் சார்கிட்ட வந்து, சார் இந்த மாதிரி இருக்குது, ஒரு மாதம் சாப்பிட்ருக்கேன், எனக்கு பெரிய சார் ரிசல்ட் இல்லைன்னு சொன்ன பிறகு இதன் கூட A9 கோ ஒன்று சேர்த்து சாப்பிடுங்க அப்படின்னு எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அவங்க ரெக்கமெண்ட் பண்ண பிறகு நான் அதை சாப்பிட்டேன். ஒரு 15 நாள்லேயே இந்த A9 கோ மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டது.
மாற்றம் வராது. ஓ. ம்.
இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 மாசமா இந்த A9 கோவும் அதுவும் கூட சேர்த்து சாப்பிட்றேன்.
SPDC juice, AVPD juice, liver 1, ஏனே 4, இந்த நாலும் சேர்த்து சாப்பிட்றீங்க.
A9 கோ நானும் டெய்லி சாப்பிட்றேன். டெய்லி 2 வேளை சாப்பிட்றேன். இதை சாப்பிடும்போது என்னுடைய உடம்புல ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய மாற்றத்தை வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன் சார்.
ம். காமிங்க.
இது என்னுடைய பழைய உடம்பு உங்களுக்கு நான் காட்டுறேன்.
பழைய உடம்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க கருப்பு கருப்பாக புண்ணு புண்ணாக இருக்கும்.
ஆமாம் சார், ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக புண்ணு, பின்னாடி.
ஃபுல்லாக புண்ணாக இருக்கும். உடம்பு ஃபுல்லாக புண்ணு, உடம்பு ஃபுல்லாக புண்ணாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கின்னு ஃபுல்லாக இஷ்யூஸு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இப்படி முடியெல்லாம் தூக்குனா அப்படியே ரோஸ் கலரில் அப்படியே தண்டிச்சிருக்கும், பேட்சாக வந்து தண்டிச்சிருக்கும், அப்படியே செதில் செதிலாக விழும்.
பேட்ச் பேட்சாக இருக்கும்.
ஆனால் இன்றைக்கி வந்து ஸ்கின்னே சூப்பர் ஆயிடுச்சு. இப்படி கையால் தொட்டால் இப்போ நம்ம ஸ்கின் எப்படி இருக்கோ அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா நெக்கெல்லாம் நல்லா ஆயிடுச்சு. முடிக்கு மேலெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காது ஓரத்தெல்லாம் பயங்கரமாக வந்து செவட்டை கடி மாரி ரவுண்ட் ரவுண்டாக இருக்கல, எதுவுமே இல்லை.
இந்த மடல் இந்த மடல்
இப்போ ஸ்கின்னு வந்து நார்மல். இந்த வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா புண்ணு இருந்த இடம்லாம் என்ன ஆயிடுச்சு, டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் ஆயிடுச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கின்னு வந்து பார்த்தீங்கன்னா புண்ணெல்லாம் ஆறிடுச்சு. இப்போ அதோட தழும்பு தான் இருக்கே தவிர அரிப்பு இல்லை, ஸ்கின் இஷ்யூஸ் இல்லை, அந்த தோல் வியாதி சுத்தமாக மறைஞ்சிருச்சு. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 month 3 மந்த்தில் இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிசல்ட். என்ன சார் இதுதானே சொல்ல வந்தீங்க?
கட்டாயமாக சார், 100% இந்த மாதிரியான ஒரு ப்ராடக்ட் லைஃப்பில் நான் பார்த்தது வந்து அஸ்டோனியாவில் தான் நான் பார்த்துருக்கேன். இந்த ப்ராடக்டை எடுத்த பிறகு என் ஃபேமிலியில் பயங்கர ஹாப்பியான ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது. எங்கள் ஒய்ஃபு, பசங்க எல்லார்கிட்டையும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். எனக்கே வந்து காலையில் எழுந்தால் பார்த்தீங்கன்னா மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், என்னடா நமக்கு இப்படி இருக்கேன்னு சொல்லி. இன்றைக்கி அது மாறி காலையில் எழுந்தால் ஆக்டிவாக வந்து ஒரு நல்ல விஷயங்களை பண்ணுறது, ஒரு வாக்கிங் போகிறது, வீட்டில் இருக்கிற வேலைகளை சுகமாக பண்ணுறது,
ஒரு நிமிஷம் மட்டும் இந்த முகம் காமிக்கிறேன். இந்த முகம் வந்து டோட்டலாக வந்து பாருங்கள், இங்கெல்லாம் வந்து ஃபுல்லாக கருப்பாக இருக்கும். எல்லாமே வந்து புண்ணு. இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக அந்த முடியெல்லாம் வந்து அப்படியே கருப்பு, அது அப்படியே நெத்திலாம் இருக்கும், ஃபுல்லாக நெத்திலாம் இருக்கும்.
நெத்திலாம் இருக்கும்
எல்லாமே டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முடியெல்லாம் தூக்கி காமிக்கிற ஒன்றுமே இல்லை பாருங்கள் ஸ்கின்ல.
சார். இந்த முடி இப்படி தள்ளினா அப்படியே பவுடர் மாதிரி கொட்டும்.
பவுடர் மாரி கொட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முடியை வந்து இப்போ நம்மளாம் தொடுறோம், அன்னைக்கு வந்து தொடுறதுக்கே மனசு வராது, கிட்ட போகிறதுக்கே மனசு வராது, அந்த அளவுக்கு இருக்கும் ஸ்கின்னு.
அப்போல்லாம் ஒன்றுமே இல்லை. அந்த மாதிரி இருந்த
இந்த அளவுக்கு சூப்பராக ஆயிட்டாங்க. வேற இந்த அளவுக்கு உடம்புலாம் காமிச்சு டெஸ்டிமோனியை கொடுக்குறாரு.
சார். நான் வந்து நான் ஃபுல் இதுக்காகவே நான் வந்து ஃபுல் அண்ட் சட்டை தான் சார் போடுவேன்.
ஓகே ஓகே,
இன்றைக்கி வந்து சட்டையை கழட்டி காட்டுறேன்னா அது அஸ்டோனியா கொடுத்த தைரியம் தான் sir. Thank you, thank you very much.
congratulation. உங்களோட டெஸ்டிமோனி வந்து நிறைய பேருக்கு யூஸாக இருக்கட்டும்.
கட்டாயமாக சார். இது.